அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவு செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லேஷானு தஆலா யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னால் மிஸ்கின்களுக்கு நம்ம சதகா கொடுக்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, மதரசாக்கு பள்ளிகளுக்கு நம்ம பணம் கொடுக்கிறது, இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது. நல்ல அமல்கள் நல்ல விஷயங்கள் மீது யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹி யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துظலமூன். அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் எதை செலவு செய்தாலும் அதன் கூலியை உங்களுக்கு முழு முழுமையாகவே அளிக்கப்படும். அதில் ஒரு சிறிதும் குறைவு செய்து நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா சூரத்துல் அன்ஃபாலில் அறுபதாவது வசனத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எனவே வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துظலமூன். நிச்சயமாக யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு முழுமையாக கூலி கொடுக்கப்படும். வ அன்தும் லா துظலமூன். நிச்சயமாக அந்த நன்மைகள் ஏதேனும் குறைந்து நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவு செய்து வர வேண்டும்.